மீனராசி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். தங்களுடைய வாழ்வில் புதிய வாய்ப்பும் வெற்றி மீது வெற்றி வரும் யோகம் நிறைந்த நல்ல நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் மீனராசிக்காரர்களுக்கு எந்தெந்த நிகழ்வுகள் அமைந்துள்ளன, கிரகநிலைகளின் அமைப்பை இந்த வாரத்தில் ஆராய்ந்து பார்க்கும்போது கிரகநிலைகள் ஏற்படுத்தக்கூடிய அதிரடியான மாற்றம் தங்களுடைய வாழ்வில் மிக சிறப்பான வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் எந்தெந்த விஷயங்களில் நிறைவாக உருவாக்கி கொடுக்க போகிறது. அதோடு மட்டுமல்லாது மிகப்பெரிய அளவிலான வளர்ச்சிக்கும் முன்னேற்றத்திற்குமான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் எந்தெந்த விஷயங்களில் நிறைவாக கிடைக்கிறது என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது மீன ராசிக்காரர்களுடைய வாழ்வில் அதிரடியான மாற்றத்தையும் வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் நிறைவாக அள்ளி கொடுக்கக்கூடிய வகையில் இந்த தருணத்தில் பல்வேறு வகையான சந்தர்ப்பங்கள் உறுதியாகவே உங்களை தேடி வரப்போகிறது. அதிலும் குறிப்பாக மிகப்பெரிய அளவிலான காரிய தடைகள் சிக்கல்களை விளக்கக்கூடிய வகையில் ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் சுகஸ்தானமாகிய நான்கில் நன்மை நிறைவாக கொடுக்கக்கூடிய அமைப்பில் அதீத பலம் பொருந்திய அமைப்பில் வலம் வருகிறாருங்க. அவருடன் இணைந்து மிக வலுவாக உஷ்ண கிரகமாக இருக்கக்கூடிய சூரியனும் ஆட்சி பலம் பெற்று ராசியின் நீச்ச அதிபதியாக இருக்கக்கூடிய புதனும் வலம் வருகின்றனர். இருபத்தி ரெண்டாம் தேதிக்கு பிறகு புதன் வலுவாக பூர்வ புண்ணியஸ்தானமாகிய ஐந்தில் நுழைகிறார். இந்த வேளையில் புதனின் அமைப்பில் ஏற்படக்கூடிய மாறுதல் உறுதியாகவே நிறைந்த நன்மையையும் முன்னேற்றத்தையும் மீனராசிக்காரர்களுடைய வாழ்வில் ஏற்படுத்தி கொடுக்க போகிறது. அது மட்டுமல்லாது ஆளுமையும் அதிகாரமும் பெற்ற சூரியன் ராசியின் அதிபதியான குரு பகவானுடன் இணைந்திருக்கக்கூடிய இந்த வேளையில் உறுதியாகவே நீங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த தருணத்தில் நிச்சயமாக உங்களை தேடி வரும். மிக பெரிய அளவிலான நெருக்கடிகளை விலக்குவதோடு முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் நிறைவாக சந்திக்கக்கூடிய வகையில் அடுத்தடுத்து பல காரியங்கள் இந்த தருணத்தில் எளிதில் கனகச்சிதமாக கைகூடக்கூடிய ஒரு அற்புதமான இனிமையான யோகம் நிறைந்த தருணமாக அமைவதற்கான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிறைவாகவே உங்களை தேடி வருகிறது. எனவே இந்த சந்தர்ப்பத்தை சரியான முறையில் பயன்படுத்தி கொள்வது நிச்சயமாக மீனராசிக்காரர்கள் கையில் தான் இருக்கிறது. அதோடு மட்டுமல்லாது மிக வலுவாக சனி ஆட்சி பலம் பெற்று விரயத்தில் அமர்ந்திருக்கிறார். அவருடன் ராகுவும் இணைந்திருக்கிறார். அலைச்சல் அதிகரித்தாலும் புதிய வாய்ப்பும் வெற்றி மீது வெற்றி வரும் நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் பல நன்மை நிறைந்த வாய்ப்புகள் உறுதியாகவே மீனராசிக்காரர்களை தேடி வரப்போகிறது. இதை காட்டிலும் யோகஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஆறாம் இடத்தில் வித்யாகாரகரான புதன் ஐந்தில் இருக்கும் போது ஆறில் மங்களக்காரகன் என்று அழைக்கக்கூடிய செவ்வாயும் மோட்சக்காரகன் என்று அழைக்கக்கூடிய கேதுவும் இணைந்து ரூணரோக சத்ருஸ்தானம் ஆகிய ஆறை வலுப்படுத்தக்கூடிய தருணம். அனைத்திலும் நன்மை என்று சொல்லக்கூடிய வகையில் நிறைந்த தனலாபத்தையும் முன்னேற்றத்தையும் சந்திப்பதற்கான அற்புதமான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாகவே இந்த வேளையில் மீனராசிக்காரர்களை தேடி வருகிறது. எனவே மிக பெரிய அளவிலான நெருக்கடிகள், சிரமங்கள் இந்த தருணத்தில் தகர்த்தெறியப்படுவதோடு முன்னேற்றமும் வளர்ச்சியும் நிறைவாக சந்திக்கக்கூடிய வகையில் மீனராசிக்காரர்களுக்கு பல அற்புதமான சந்தர்ப்பங்கள் உறுதியாகவே இந்த தருணத்தில் கைகூட போகிறது. அதோடு மட்டுமல்லாது யோகஸ்தானத்தை வலுப்படுத்துவதால் பல்வேறு வகையிலிருந்து நல்ல பல யோகங்கள் நிறைவாகவே உங்களை தேடி வரும். பல்வேறு வகையில சுப நிகழ்வுகள் உள்ளிட்ட பல விஷயங்களில் சிக்கல் சிரமம் இல்லாமல் எளிதில் கைகூடுவதற்கான சந்தர்ப்பமும் உண்டு. ராசியின் உச்ச அதிபதியான சுக்கிரனும் தனஸ்தானத்தை வலு சேர்ப்பதால் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் தன ரீதியாக பொருளாதார ரீதியாக முன்னேற்றத்தையும் உயர்வையும் சந்திக்கக்கூடிய சந்தர்ப்பம் உண்டு. இந்த தருணத்தில் சந்திரனின் அமைப்பை பொறுத்த வரைக்கும் ஜென்மம், தனம், தைரியம், சுகம் என பல இடங்களில் வலம் வர போகிறார். சுகஸ்தானத்தில் ராசியின் அதிபதியான குருவுடனும் இணைய போகிறார். அதற்கு முன்னதாக உச்சம் பெறுகிறாருங்க சந்திரன். சுக்கிரனோடும் இணைந்து சஞ்சரிக்கிறார். சந்திரனின் அமைப்பு எடுத்த காரியம் அனைத்திலும் உறுதியாகவே வெற்றி கிட்டும் என்று சொல்லக்கூடிய வகையில் மிக சிறப்பான வாய்ப்புகளை உருவாக்கி கொடுக்கிறது. எனவே மீனராசிக்காரர்கள் சரியாக பயன்படுத்தி கொள்ளுங்கள். இப்படி நவ கிரக நிலைகளின் அமைப்பும் இருக்கக்கூடிய இந்த வேளையில் உறுதியாகவே புதிய வாய்ப்பும் வெற்றி மீது வெற்றி வரும் நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் பல சந்தர்ப்பம் உண்டு. ஏனென்றால் பொதுவாகவே மனிதர்கள் என்றால் குறைகள் என்ற ஒன்று நிச்சயமாக இருக்கும். குறை இல்லாதவன் மனிதனே இல்லை என்று சொல்லிவிட முடியும். அந்த அளவிற்கு நம்மளிடம் ஏதோ பல குறைகள் இருக்கும். ஆனால் நம்மளிடம் இருக்கக்கூடிய நிறைகளையும் திறமையையும் வெளிக்கொணர்வதை காட்டிலும் குறைகள்தான் அதிகமாக பளிச்சென்று வெளிப்படும். அப்படி வெளிப்படக்கூடிய குறைகளில் அதிக கவனம் செலுத்தாமல் நம்மளிடம் ஒளிந்திருக்கக்கூடிய திறமையில் கவனம் செலுத்தும் போது நிச்சயமாக நல்ல மாறுதல் கிடைக்கும். உதாரணமாக ஒரு நபர் இருக்கிறார். அவருக்கு எழுத படிக்க தெரியாது. எழுத படிக்க தெரியாது என்ற அந்த நபர் அவருடைய தகுதிக்கு ஏற்றவாறு ஒரு மிகப்பெரிய தொழிற்சாலை ஒன்றில் செக்யூரிட்டி பணிக்காக விண்ணப்பிக்கிறார். அந்த செக்யூரிட்டி பணி அவருக்கு வழங்கப்படுகிறது. அந்த பணியை மிகவும் சிறப்பாக செய்து வருகிறாருங்க. அப்படி சிறப்பாக செய்து வரக்கூடிய அந்த நபர் சில வருடங்களுக்கு பிறகு அந்த செக்யூரிட்டி தலைமை நிர்வாகத்தின் நன்மதிப்பை பெறுகிறார். அங்கு பணியாற்றிய தலைமை செக்யூரிட்டி அங்கிருந்து செல்லக்கூடிய ஒரு சூழல் ஏற்படும் போது இவர் அந்த இடத்திற்காக பரிந்துரை செய்யப்படுகிறார். உடனே அந்த நிறுவனத்தின் தலைவர் இவரை அழைத்து, உங்களுக்கு தலைமை செக்யூரிட்டிக்கான பணி பொறுப்பு வழங்க போகிறோம், அதை சரியாக பார்த்து கொள்வீர்களா என்று கேட்க, நிச்சயமாக பார்த்து கொள்கிறேன் என்று சொல்கிறாருங்க. நீங்கள் என்ன படித்திருக்கிறீர்கள் என்று கேட்க, நான் படித்ததே இல்லை, பள்ளிக்கூடம் சென்றதே இல்லை, எழுத படிக்கவும் தெரியாது என்று உண்மையை சொல்லிவிடுகிறார். அதை கேட்டவுடன் அந்த வாய்ப்பானது அவருக்கு மறுக்கப்படுகிறது. அப்படி மறுக்கப்படுவதோடு மட்டுமல்லாது சில மாதங்களிலேயே அந்த வேலை வாய்ப்பும் பறிபோகக்கூடிய ஒரு சூழல் ஏற்படுகிறது. என்ன செய்வது என்று தெரியாமல் குழம்பி விடுகிறாருங்க. அப்போது வேறொரு நிறுவனம் ஒன்றில் உதவியாளர் பணிக்கான வாய்ப்பு இருக்கிறது என்பதை தெரிந்து கொண்டு அதற்காக விண்ணப்பிக்கிறார். அந்த உதவியாளர் பணி அவருக்கு கிடைக்கிறது. அங்கு உதவியாளராக சில ஆண்டுகள் பணிபுரிகிறாருங்க. அப்போது வெகு தொலைவு சென்று அங்கிருந்து உபரி பாகங்களை வாங்கி வரக்கூடிய பணியானது இவருக்கு வழங்கப்படுகிறது. அதை சரியாக செய்து முடிக்கிறார். அப்போதுதான் அவருக்கு ஒரு யோசனை தோன்றுகிறது. ஏன் நாம் உபரி பாகம் விற்பனை நிலையம் துவங்க வேண்டும் துவங்கலாம் என்ற எண்ணம், துவங்கக்கூடாது என்ற எண்ணமும் தோன்றுகிறது. ஏனென்றால் அதற்கான பொருளாதார ரீதியான வசதி இல்லை. ஆனால் அதே சமயம் இந்த சுற்று வட்டார பகுதியிலே அந்த விற்பனை உபரி பாகங்கள் விற்பனை நிலையம் இல்லை என்பதையும் தெரிந்து கொள்கிறார். எனவே எப்படியாவது அதை துவங்க வேண்டும் என்று அந்த உதவியாளர் பணியை விட்டுவிட்டு தன்னிடம் இருக்கக்கூடிய சிறு தொகையை கொண்டு உபரி பாகங்கள் விற்கும் நிலையத்தை ஒரு தள்ளுவண்டி கடை போல் துவங்குகிறாருங்க. நல்ல லாபம் கிடைக்க அதை படிப்படியாக வளர்ச்சியடைந்து சில வருடங்களிலேயே வாடகை கட்டிடத்திற்கு தொழிலை மாற்றுகிறார். அதற்கு பிறகு நல்ல லாபம் கிடைக்க பணியாளரை அமைத்து தொழிலை விரிவுபடுத்துகிறார். நிறைந்த லாபம் கிடைக்க சொந்த கட்டிடத்திற்கு தொழிலை மாற்றுகிறாருங்க. சில வருடங்கள் பிறகு அவர் அந்த ஏரியாவுக்கு மிகப்பெரிய டீலராகவும் மாறிவிடுகிறார். இன்னும் சில ஆண்டுகள் செல்ல ஏன் நாம் அந்த பாகத்தை உற்பத்தி செய்யக்கூடாது, அந்த தொழிற்சாலையை துவங்கக்கூடாது என்று எண்ணி ஒரு தொழிற்சாலை துவங்குகிறார். அப்படி தொழிற்சாலை துவங்குவது மட்டுமல்லாது பலருக்கும் வேலை வாய்ப்பை உருவாக்கி கொடுக்கக்கூடிய அளவிற்கு வளர்ச்சி அடைகிறாருங்க. இந்த வளர்ச்சி உடனடியாக கிடைக்கவில்லை. பல ஆண்டுகள் அனுபவத்தாலும் பல வாய்ப்புகள் மறுக்கப்பட்ட சூழலாலும் அவருக்கு அந்த மிக பெரிய தொழிலதிபராக மாறக்கூடிய வாய்ப்பு கிடைத்தது. எனவே அவர் சரியாக புகழின் உச்சத்தை அடைகிறார். அப்போது அவர் தொழிற்சாலை அமைந்திருக்கக்கூடிய இடத்தில் ஒரு ஆலயம் ஒன்று புதுப்பிக்கும் பணியானது நடைபெறுகிறது. புனரமைக்கும் பணி நடைபெறக்கூடிய வேளையில் அந்த ஆலய நிர்வாகிகள் ஒன்றாக இணைந்து நன்கொடை பெற்று வருகிறார்கள். இவரையும் சந்தித்து இவரிடம் நன்கொடை கேட்க இவரும் ஒரு பெரும் தொகையை நன்கொடையாக கொடுக்கிறார். அதை பெற்றுக்கொண்ட கோவில் நிர்வாகி அதற்கான ரசீதியில் அவர் பெயரை எழுதி அவரிடம் கொடுக்க, அவர் இதில் என்ன எழுதியிருக்கிறது என்று கேட்க, உங்களுடைய பெயரை குறிப்பிட்டிருக்கிறோம், நீங்கள் கொடுத்த தொகையும் இந்த கோவிலின் பெயரும் அதற்காக செய்யக்கூடிய பணிகளையும் பற்றி குறிப்பிட்டிருக்கிறோம் என்று சொல்கிறாருங்க. அதை பெற்றுக்கொண்ட அந்த நபர், தவறாக நினைத்து கொள்ள வேண்டாம், எனக்கு எழுத படிக்க தெரியாது, அதனால் தான் கேட்டேன் என்று சொல்கிறாருங்க. இதை கேட்ட அந்த கோவில் நிர்வாகி, எழுத படிக்க தெரியாத போதே இவ்வளவு பெரிய வளர்ச்சியையும் உச்சத்தையும் அடைந்திருக்கிறீர்கள் என்றால் உங்களுக்கு எழுத படிக்க தெரிந்திருந்தால் எவ்வளவு பெரிய உயரத்தை அடைந்திருப்பீர்கள் என்று அவரிடம் கேட்க, நிச்சயமாக எனக்கு எழுத படிக்க தெரிந்திருந்தால் ஒரு புகழ்பெற்ற தொழிற்சாலையில் தலைமை செக்யூரிட்டியாக பணியாற்றியிருப்பேன் என்று யதார்த்தமாக சொல்கிறாருங்க. இப்படிதான் பல நேரங்களில் பல வாய்ப்புகள் மறுக்கப்பட்டாலும் அதற்கான இடத்தில் சில உரிமைகள் கிடைக்கவில்லை என்றாலும் அதைவிட மிக சிறப்பான ஒரு சந்தர்ப்பம் உங்களுக்காக காத்திருக்கிறது என்பதுதான் யதார்த்தமான உண்மை. அது மட்டுமல்லாது திறமை இல்லை, குறை என்று பல விஷயங்களை எண்ணாமல் உங்களிடம் இருக்கக்கூடிய நிறையையும் உங்களிடம் இருக்கக்கூடிய திறமையையும் எண்ணி அவற்றை வளர்த்து கொள்ளக்கூடிய முயற்சியில் ஈடுபடும் போது மிக சிறப்பான வளர்ச்சி நிச்சயமாக உங்களை தேடி வரும். குறிப்பாக ரியல் எஸ்டேட் துறையில் சாதிக்கக்கூடிய நபர்கள் மற்ற துறையில் சாதிக்க முடியாது. மற்ற துறையில் சாதிக்கக்கூடிய நபர்கள் ஒரு துளி கூட ரியல் எஸ்டேட் துறையில் சாதிக்க முடியாது. இப்படி தங்களுக்கென தனித்திறனி திறமை இருக்கும் போது அதை சரியாக பயன்படுத்தி கொண்டால் மிக சிறப்பான மாற்றம் தங்களை தேடி வரும். திறமையை வளர்த்து கொள்வதற்கான நல்ல சந்தர்ப்பம் இந்த தருணத்தில் கிடைப்பதோடு புதிய வாய்ப்பும் வெற்றி மீது வெற்றி வரும் நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் நீங்கள் செய்யக்கூடிய சிறு முயற்சி கூட இந்த தருணத்தில் திருமணம் உள்ளிட்ட பல்வேறு வகையான சுப நிகழ்வுகளை இல்லத்தில் மகிழ்ச்சியும் மனநிறைவையும் பெற்றுத்தரக்கூடிய வகையில் ஏற்படுத்தி கொடுக்கும். மிகப்பெரிய அளவிலான காரிய தடைகள், சிக்கல்கள், சிரமங்கள் அனைத்தும் இந்த தருணத்தில் தகர்த்தெறியப்படுவதோடு முன்னேற்றத்திற்கும் வளர்ச்சிக்கும் நிறைவான வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் இந்த வேலை நிச்சயமாக உங்களுக்கு உருவாக்கி கொடுக்க போகிறது. அதோடு மட்டுமல்லாது பல்வேறு வகையான காரிய தடைகள், சிரமங்கள் இந்த தருணத்தில் உறுதியாகவே தகர்த்தெறியப்படும். முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் நிறைவாக உருவாக்கி கொள்ளக்கூடிய வகையில் பல்வேறு வகையான சந்தர்ப்பங்கள் இந்த தருணத்தில் எளிதில் கைகூடக்கூடிய ஒரு அற்புதமான தருணமாக இந்த வேலை அமைகிறது.
அதோடு மட்டுமல்லாது இந்த தருணத்தில் மிகப்பெரிய அளவிலான காரிய தடைகளை கூட முற்றிலுமாக தகர்த்தெறியக்கூடிய சந்தர்ப்பம் உண்டு. எனவே தொழில்துறை, வியாபாரத்துறையில் நல்ல வளர்ச்சியும் நீங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய புதிய ஆர்டர்களும் ஒப்பந்தங்களும் நிறைவாக அமைவதற்கான சந்தர்ப்பம் நிச்சயமாக இந்த வேளையில் அற்புதமாக கைகூட போகிறது என்பதில் சந்தேகமே இல்லை. அதோடு மட்டுமல்லாது இந்த தருணத்தில் கலைத்துறை மற்றும் அரசியல் துறை சார்ந்த பணிகளில் மிக பெரிய அளவில் மக்கள் மத்தியில் பெயர் புகழ் அதிகரிக்கக்கூடிய வகையில் நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் மீனராசிக்காரர்களை தேடி வருகிறது. இதுவரை இல்லாத அளவிற்கு கல்வியில் நல்ல முன்னேற்றமும் வளர்ச்சியும் நிறைவாக கிடைக்கும். விவசாயம் சார்ந்த பணிகளில் விளைச்சல் அமோகமாக அமையக்கூடிய வகையில் நல்ல சந்தர்ப்பம் நிச்சயமாக உண்டு. கால்நடை வளர்ப்பிலும் நல்ல முன்னேற்றத்தை நிறைவாக சந்திக்கக்கூடிய ஒரு இனிமையான தருணமாகவும் இந்த வேலை அமைகிறது. மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக மீனராசிக்காரர்கள் இந்த வேளையில் குலதெய்வ வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள். குலதெய்வ வழிபாட்டை மேற்கொள்வதால் பல தடைகள் தங்களுடைய வாழ்வில் இருந்து விலகி முன்னேற்றமும் வளர்ச்சியும் நிறைவாக சந்திக்கக்கூடிய அற்புதமான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் கிடைக்கும். அதோடு மட்டுமல்லாது ஏதேனும் நேர்த்தி கடன்களை செய்யாமல் இருந்தால் அவற்றை தவறாமல் செய்யுங்கள். அதன் மூலம் ஏற்படக்கூடிய தடைகள் விலகி மீனராசிக்காரர்களுடைய வாழ்வில் மகிழ்ச்சியும் இனிமையும் நிறைவாக கைகூடுவதற்கான அற்புதமான சந்தர்ப்பம் உறுதியாகவே உங்களுக்கு கிடைக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை.